அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஜூலை மாதம் மூன்றாம் தேதி சனி பகவான் ஓய்வெடுக்க போகும் தருணமாக அமைகிறது. இந்த காலகட்டத்தை தனுசு ராசினியர்கள் பயன்படுத்தி கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. அந்த வகையில தனுசு ராசினியர்களுக்கு இந்த ஜூலை மாதம் மூன்றாம் தேதி சனி பகவான் வக்ரம் பெறுகிறார். இதன் காரணமாக தனுசு ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் ரிஷபத்தில் சுக்கிரனும், மிதுனத்தில் குருவும் சூரியனும், கடகத்தில் புதனும், சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும், கும்பத்தில் ராகுவும், மகரத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்றும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக தனுசு ராசினியர்களுடைய வாழ்வில் இந்த காலகட்டங்கள்ல குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி சனி பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். அந்த வகையில நவகிரகங்கள்ல கர்ம கிரகம், தொழில் கிரகம், வாழ்வில் அனைத்து விதமான நல்ல விஷயங்களை அளிப்பவர் சூரிய சூரிய மக சூரியனின் மகன் மந்தன் என்று அழைக்கப்படும் சனி பகவான். அப்படிப்பட்ட சனி கிரகம் மட்டுமே ஈஸ்வர பட்டம் பெற்ற ஒரே கிரகம். இவர் மனிதர்களுக்கு மட்டுமல்லாமல் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வித கர்மாக்களுக்கும் தலைவர். நம் வாழ்வில் முக்கியமான விஷயங்கள் ஆயுள், தொழில், கர்மா இம்மூன்றிற்கும் அதிபதி அதாவது காரகன் சனியாவார். ஒருவருடைய ஜாதகத்தில் ஆயுள் ஸ்தானாதிபதி பலம் குன்றி இருந்தாலும் சனீஸ்வர பகவான் பலமாக இருந்தால் ஆயுள் தீர்க்கம் என்று சொல்லலாங்க. சனி பகவானுக்குரிய ஆதிக்கம் பெற்ற விஷயங்கள் உழைப்பு, சமூக நலம், தேச தொண்டு, புதையல், தலைமை தாங்கும் வாய்ப்பு, உலகியல் அறிவு, பல மொழிகளில் பாண்டித்யம், விஞ்ஞானத்தின் தேர்ச்சி, எண்ணெய் கிணறு, பெரிய இயந்திரங்கள் போன்றவற்றிற்கு காரகத்துவம் வாய்ந்தவர். காரகத்துவம் பெற்று கொடுப்பவர். கிரக வரிசையில் ஆறாவதாக வரக்கூடியவர். கிழமைகளில் சனிக்கிழமைக்கு ஆதிக்கம் செலுத்துபவர். அளவின் அடிப்படையில் குருவிற்கு அடுத்தபடியாக உள்ள பெரிய கிரகம் சனி கிரகம்தாங்க.
சனி பகவானுடைய பலத்தை பொறுத்த வரைக்கும் குருவிற்கு பார்வை பலமும் சனிக்கு ஸ்தான பலமும் சொல்லப்படுகிறது. சனி எந்த ஸ்தானத்தை பார்க்கிறாரோ அந்த ஸ்தானம் சிறிது காலத்திற்கு பிறகு பலமும் விருத்தியும் அடைகிறது. சனிக்கு மூன்று ஏழு பத்து ஆகிய பார்வைகள் உள்ளன. அதாவது சனி இருக்கும் இடத்திலிருந்து மூன்று ஏழு பத்து ஆகிய இடங்களை பார்வையிடுகிறார். மூன்றாம் பார்வையும் பத்தாம் பார்வையும் சிறப்பு பார்வைகளாக அமைகிறது. அது மட்டுமில்லாமல் பொதுவாக ராசிகள் பெறும் பலன்களின் அளவுகளை பொறுத்த வரைக்கும் நன்மை பெறும் ராசிகளாக மிதுனம், கடகம், துலாம், மகரம் ஆகிய ராசிகள் அமைகின்றன. நன்மை தீமை இரண்டும் கலந்து பலன்கள் பெறும் ராசிகளாக ரிஷபம் மற்றும் விருச்சகம் அமைகிறது. பரிகாரத்தின் மூலம் பயன்பெறும் ராசிகள் மேசம், சிம்மம், கன்னி, தனுசு, கும்பம் மற்றும் மீனமாகும். பொதுவான பரிகாரங்களாக தினமும் விநாயகர் ஆஞ்சநேயர் வழிபாடு மேற்கொள்வது சிறந்த பலன்களை தரும். தினமும் விநாயகர் அகவல், அனுமன் சாலிஷா, சுந்தரகாண்டம் பாராயணம் செய்வது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும். அது மட்டுமில்லாமல் தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய இந்த பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது எல்லோரிடமும் கண்டிப்பும் கட்டாயமும் உள்ள தனுசு ராசி அன்பர்களே, நீங்கள் எதிலும் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. துணிச்சலுக்கும் தைரியத்திற்கும் பெயர் போனவர்கள், வாக்கு தவறாதவர்கள், உழைப்பின் மூலமாக மட்டுமே புகழை புகழை அடைய விரும்பக்கூடியவர்கள், குறிக்கோளுடன் வாழ்ந்து வாழ்க்கையை எடுத்துக்காட்டாக வாழக்கூடியவர்களாக விளங்கக்கூடிய உங்களுக்கு இதுவரை உங்களது தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருக்கும் சனி பகவான் விலகி சுகஸ்தானத்திற்கு செல்கிறார். மூன்றாம் பார்வையால் ரண ருக ரோகஸ்தானத்தையும் ஏழாம் பார்வையால் தொழில் ஸ்தானத்தையும் பத்தாம் பார்வையால் ராசியையும் பார்க்கிறாருங்க. அர்த்தாஷ்டம சனி தொடங்குவதால் உடல் சோர்வு அதிகரிக்கலாம். வருமானம் சீராகவே இருக்கும் என்றாலும் பேராசைக்கு இடம் கொடுக்காமல் பணியாற்றுங்க. நண்பர்கள் போல் பழகுவாங்க. விரோதிகளிடம் கவனமாக இருப்பது நல்லது. அவர்கள் உங்களுக்கு எதிராக சில சமயம் சதி வேலைகளில் ஈடுபடலாங்க. எதிர்ப்புகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. பகைகள் விலக இருக்கு. அடுத்தவர்களால் இருந்த பிரச்சனைகள் சரியாகுங்க. பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்குங்க. எல்லா வசதிகளும் கிடைக்க இருக்கு. தர்ம சிந்தனை அதிகரிக்க இருக்கு. நண்பர்கள் மூலம் உதவிகளும் கிடைக்க பெற இருக்கீங்க. எங்கும் நல்லது நடக்க வேண்டும் என்ற குறிக்கோள் உடையவர்கள் நீங்கள். நன்மைக்காக போராட தயங்காதவர். மனக்கலக்கம் உங்களுக்கு உண்டாகுங்க. அது மட்டும் இல்லாம எவ்வளவு திறமையாக செயல்பட்டாலும் மற்றவர்களின் விமர்சனத்திற்கு ஆளாக வேண்டி வரும். எதிர்த்து செயல்படவர்கள் அடங்கி விடுவார்கள். பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்குங்க. எதிர்பாலினத்தவரின் நட்பும் அதனால் மகிழ்ச்சியும் உண்டாக இருக்கு. விருந்து நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ள நேரிடலாம்.
வீண் செலவு, உடல்நல பாதிப்பு ஏற்படலாங்க. தொழில் வியாபாரம் சிறப்படைய இருக்கு. புதிய ஆர்டர்கள் கிடைக்க பெற இருக்கீங்க. வியாபார வளர்ச்சிக்கு இருந்த தடங்கல்கள் விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. பழைய பாக்கிகள் வசூலாகும். அரசாங்க தொடர்பான விஷயங்கள் சாதகமாக முடியுங்க. உத்தியோகத்தில் பதவி உயர்வு உண்டாக இருக்கு. நீண்ட தூர பயணங்களால் காரிய அனுகூலம் உண்டாகுங்க. சக பணியாளர்கள் மூலம் உதவியும் கிடைக்க பெற இருக்கீங்க. எதிர்பார்த்த முன்னேற்றம் காண கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். வாடிக்கையாளர்களுடைய ஆதரவு உங்களுக்கு நீடிக்க இருக்கு. தொழில் விரிவாக்கம் பற்றிய எண்ணம் உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் புதிய பதவி அல்லது கூடுதல் பொறுப்புகள் கிடைக்க பெற இருக்கீங்க. குடும்பத்தில் உற்சாகம் இருக்குங்க. மற்றவர்கள் உங்களை அனுசரித்து செல்வாங்க. கணவன் மனைவியிடையே மகிழ்ச்சியான நிலை காணப்படுங்க. அன்பு அதிகரிக்கும். மருத்துவ செலவு ஏற்படலாங்க. பேச்சின் இனிமை சாதுரியத்தால் எளிதில் காரியங்கள் கைகூட இருக்கு. குடும்பத்தில் இருப்பவர்களின் நலனுக்காக செலவு செய்ய வேண்டி இருக்குங்க. பிள்ளைகளின் தேவையை பூர்த்தி செய்வதில் ஆர்வம் காட்டுவீங்க. அவர்கள் உங்களை மதிப்பது மனதிற்கு இதமளிக்கும் என்பது கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. தனுசு ராசி சென்ற பெண்மணிகளுக்கு எதிர்காலத்திற்கு உதவக்கூடிய விஷயங்கள்ல ஆர்வம் உண்டாகுங்க. ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். மனதில் வீண் குழப்பம் உண்டாகும். உங்களிடம் ஆலோசனை கேட்டு உங்களை நாடி சிலர் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல விவசாயிகளுக்கு மகசூல் அதிகரித்து லாபம் பெறுங்க. கால்நடைகளால் நல்ல வருமானம் கிடைக்க இருக்கு. எனவே புதிய கால்நடைகளை வாங்க இருக்கீங்க. புதிய முயற்சிகள்ல ஈடுபட இருக்கீங்க. பழைய கடன்கள் திருப்பி செலுத்துவீங்க. குடும்பத்தில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடக்குங்க. வழக்குகள்ல நிலுவையில் இருந்தால் அவை முடிவுக்கு உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம அரசியலில் உள்ளவர்களுக்கு வீட்டை விட்டு வெளியே தங்க நேரிடும். தேவையில்லாத வீண் செலவுகள் உண்டாகும். தொண்டர்களின் தேவைகளை அறிந்து பூர்த்தி செய்வது நன்மை தருங்க. எதிர்காலம் பற்றிய சிந்தனை எழ இருக்கு. உங்களுக்கு ஏற்ற பலனை அடையக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த சூரிய பகவானுடைய இந்த சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி அமைஞ்சிருக்கு. இத்தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வியாழக்கிழமையில் குருவை வழிபடுங்க. சிறப்பு பரிகாரமாக வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்திக்கு கொண்டக்கடலை மாலை சாற்றி வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது.